சிவபெருமானை மட்டுமே வணங்கிய ஒரே முனிவர் யார் தெரியுமா? அவர் செய்த ஒரு செயல் பார்வதி தேவியையே கோபப்படுத்தியது. இந்த கதையின் முடிவில் சிவன் சக்தி ஒன்றாக இணைந்த அற்புத ரகசியம் வெளிப்படும். சிவபெருமானை தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்காதவர் பிருங்கி முனிவர். ஒருமுறை ஈசனை தரிசிக்க கைலாய மலைக்குச் சென்றார். அங்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் தம்பதி சமேதராக வீற்றிருந்தனர். இப்போது வணங்கினால் பார்வதி தேவியையும் சேர்த்து வணங்க வேண்டுமே என்று எண்ணிய பிருங்கி முனிவர் ஒரு தந்திரம் செய்தார். தன்னை ஒரு வண்டாக மாற்றிக்கொண்டு சிவபெருமானை மட்டும் வட்டமிட்டு பறந்து வணங்கினார். இதை கண்ட பார்வதி தேவி கடும் கோபம் கொண்டாள். முனிவரின் உடலில் இருந்த தன் சக்தியான இரத்தமும் சதையும் வற்ற செய்தாள். நிற்க முடியாமல் பிருங்கி முனிவர் கீழே விழுந்தார். அப்போது அவர் கண்ணீர் மல்க பரமேஸ்வரனிடம் கேட்டார், என்னை நீங்கள் காப்பாற்ற வேண்டாமா ஈசா? மனமிறங்கிய சிவபெருமான் முனிவருக்கு ஊன்றுகோள் அளித்தார். அதன் உதவியுடன் நடக்க ஆரம்பித்தார் பிருங்கி முனிவர். ஆனால் பார்வதி தேவி உறுதியெடுத்தாள். இனி சிவபெருமானை வணங்குபவர்கள் என்னை சேர்த்தே வணங்க வேண்டும். அவள் கௌதம முனிவரிடம் சென்று வழிகாட்ட கேட்டாள். கௌதம முனிவர் கூறினார், புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி தொடங்கி 21 நாட்கள் விரதம் அனுஷ்டியுங்கள். விரதம் முடியும் நாளில் உங்கள் விருப்பம் நிறைவேறும். அதன்படி கௌரி தேவி 21 நாட்கள் விரதம் இருந்தாள். நிறைவு நாளன்று சிவபெருமான் காட்சி தந்து அருளினார். தேவி, இனி என் மேனியில் இடபாகம் உனக்கே. என்னை வணங்குவோர் உன்னையும் சேர்த்தே வணங்குவார்கள். அதன் பின் இறைவன் ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்தார். கௌரி தேவி கடைபிடித்த இந்த விரதமே கேதார கௌரி விரதம். இந்த விரதத்தை முறையாக கடைபிடிக்கும் பெண்களுக்கு இனிய தாம்பத்திய வாழ்வும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். நன்றி. இந்த கதையை கேட்டவர்கள் Om Namah Shivaya என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் ஆன்மீக கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.